அடுத்தவங்க ஏதாவது நெகட்டிவாக கமெண்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த நைட்டு ஃபுல்லாக என்னடா இது இப்படி பேசிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம சேனலை பார்த்து சிரிச்சிட்டாங்களேன்னு அப்படின்னு நினச்சாலும் அவ்வளோதான், நீங்கள் அங்கேயே தோத்துட்டிய, நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியாதுங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு கோடி வியூஸ் அதே மாதிரிலாம் போனால் ஒரு லேக்ஸ் கணக்கில் கிடைக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்ஸ் தானே ஃபுல்லாக ரீச் ஆகுனுச்சு. அது வந்து அது 1 கோர் அதே மாதிரிலாம் போயிடுச்சு. ஒரு கோடி போன வியூஸ்க்கு வந்து எங்கள் வீட்டில் சொல்லப்போனால் எங்கள் மாமாவே என்னைய அவ்வளோ திட்டு திட்டுனாங்க, என் தாய் மாமாவே. என்னென்னா, எதுக்குடா அவனுக்கு தேவையில்லாத வேலை, ஒழுங்காக மற்ற வேலையை பாடுறா. எங்கள் மாமாட்ட சொன்னேன், மாமா நான் வந்து வியூஸை தாண்டி நான் அடுத்தவங்களுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உண்மையில வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு அவளும் புரிய வச்சு, எங்கள் ஃபேமிலிலையும் புரிய வச்சு, என் ஃப்ரெண்ட்ஸை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லணும். இதில் முக்கியமான ஆளுன்னு பார்த்தா மெஹமத்துல்லா இந்த சேனலுக்கு. எதனாலனா அவன் வந்து அவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்காங்க. உண்மையில அவனுக்கு நான் எதுவுமே பண்ணலை. இவ்வளோ பெரிய ஒர்க்லேயும் என் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க போகிறீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த டாப்பிக்கே நான் சொல்லிடுறேன். YouTube சேனல் நான் ஆரம்பிச்சிருக்கேன்ல, இதை வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க, நான் கோடி கணக்கில் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கேன், மாதம் வந்து 5 லட்சமாக வருவான் குரு, 4 லட்சம் வருமா குரு, 2,30,000 சப்ஸ்கிரைப் வச்சுருக்கீங்க, எவ்வளோ தான் ப்ரோ உங்களுக்கு வருது அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. நானும் வந்து YouTube சேனல் ஆரம்பிக்கிற நோக்கமே கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம் மற்றவங்க மாதிரியும் நானும் தான் நினச்சேன். அது பொதுவாக வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே மோஸ்ட்லி என்னம்மா நினைப்பாங்க, YouTube சேனலில் நல்லா சம்பாதிக்கலாம், நம்ம ஃபேமிலியை வந்து டெவலப் பண்ணிடலாம், பல வீடு வாங்கலாம், பல கார் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் அது உண்மை தாங்க. நானும் அப்படி தான் உள்ளே வந்தேன். ஆனால் என்னுடைய கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, நான் நினச்ச கண்டென்ட் வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் ஆரம்பித்தேன். அப்படி தான் ஹியூமானிட்டி வீடியோலாம் ஆரம்பித்தேன். நிறையா பேர் சப்போர்ட் பண்ணீங்க. நிறையா பேருடைய வயிறே நம்ம வந்து நல்ல முறையில் வந்து அவங்களோட பசியை தீர்த்தோம். அது வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து நான் விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து வியூவர்ஸ் வராங்களோ இல்லையோ, சப்ஸ்கிரைப் வராங்களோ இல்லையோ, என்னுடைய ஹெல்ப்பை நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அது ஸ்டார்டிங்கில் எந்த எண்ணத்தில் ஆரம்பித்தேனோ அந்த எண்ணத்தில் நான் பண்ணும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இன்னும் இந்த ஹியூமானிட்டி வீடியோ பண்ணுறதுனால நிறையா பேர் வந்து சந்தோஷத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. அது எனக்கு ரொம்ப மனசு ஒரு திருப்தியாக இருந்துச்சுங்க. காசை தாண்டி இது எனக்கு ரொம்ப விஷயம் பிடிச்சிருந்துச்சு. ஓகே, ஒரு 2 இயர்ஸாக ஆச்சு. இப்போ வந்து உன்னுடைய பணம் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். ஒரு 30,000 ரூபா பணம் இருக்குது YouTube சேனலில். அதில் வந்து ஒரு 25,000 ரூபா என்னமோ வந்து செலவாயிருச்சு. இப்போ 5,000 ரூபா கிட்டே இருக்குது மிச்சம், அது இன்னும் எடுக்கலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் 2 வருஷம் உழைப்பில் 30,000 ரூபா பணம் தான் வந்திருக்கு. நான் நினச்சிருந்தா, நான் ஒரு வீடியோஸ்க்காண்டி பண்ணுறதா இருந்தால் ஒரு மாதத்துலேயே நான் நிப்பாட்டியிருப்பேன், காசே வரலன்னு சொல்லிட்டு. நான் கிட்டத்தட்ட 2 வருஷம் பயணம் பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சனால தான் இந்த இடத்துல நான் இவ்வளோ நாள் நிற்கிறேன். இல்லாட்டி நான் எப்போயோ போயிருப்பேன். ஏன்னா நிறையா பேர் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் வியூவர்ஸு பார்க்கல, சப்ஸ்கிரைப் வரலன்னு சொல்லிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. அப்படி மட்டும் அந்த தப்பை வந்து செய்யாதீங்க. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் எஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்குள்ள சக்ஸஸ், அதான் யூடியூபோட அல்காரம் தூக்கி விடும், அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சுங்க. ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ட்ரெண்டிங்கில் ஆகிட்டேன். ஒரு லேக்ஸ் கணக்கில் சப்ஸ்கிரைப் வியூவர்ஸ்லாம் வந்துருச்சு. நான் அப்போ தாங்க மலேசியாக்கே வந்தேன். வந்து ஒரு 1.5 வருஷமாக ஆச்சு.
எல்லோரும் கேட்பீங்க, நீ தான்ப்பா சப்ஸ்கிரைப் தானப்பா அதிகமாக வச்சுருந்த, வியூவர்ஸ் அதிகமாக தானே இருந்துச்சு, ஏன் வந்தேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. என்னோடய பர்சனலான ஒரு ஒப்பீனியன் என்னென்னா, இவ்வளோ நாள் நம்ம சேனல் பண்ணிட்டோம், வயசாகிட்டு இருக்கே, ஒர்க் போகணும்னு சொல்லிட்டு தான் இப்போ மலேசியாவுக்கு வந்தேன். நல்லபடியாக அங்கே போயிட்டு இருக்குது சக்ஸஸாக. இப்போ நான் என்ன ஒரு விஷயத்த நான் சொல்ல ஆசைப்பட்றேன்னா, நிறையா பேர் உள்ளக்க வரும்போது கோடிக்கணக்கில் சம்பாரிச்சலாம்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஆப்பே ஒரு 1000 சப்ஸ்கிரைபு, 4000 ஹவர்ஸு. இது எதுக்குன்னா, இது ரெண்டு கிடைச்சாதாங்க யூடியூப்பில் வந்து மானிட்டேஷன் கொடுப்பாங்க. ஓகே, 1000 சப்ஸ்கிரைபர் ரொம்ப ஈஸி. எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க சரி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணி ஒரு 10-15 ஐடியெல்லாம் ஜிமெயில் அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. ஒரு 1000 இதை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 4000 ஹவர்ஸுக்கு தாங்க நான் பட்ட கஷ்டம் இருக்க. அப்பா, வீடியோஸ் போட்டு ஹவர்ஸே ஏறல. ஒரு வீடியோ போடுவேன் 7 நிமிஷத்துக்கு 1000 வியூஸ் போகும், 10-15 ஹவர்ஸ்ன்னு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஒரு ஐடியா பண்ணேன், லைவில் இறங்கிடலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக லைவ் ஃபோக்கஸு. 10 மணி நேரம் சேலஞ்சுன்னு சொல்லிட்டு தூங்காமல் போடுவேன். ஆனால் அதில் பார்த்தா நான் தூங்கிடுவேன். ஏன்னா நான் என்ன பண்ணுவேன், ஒரு 4-5 ஃபோனை எடுத்து ஓட விட்டுக்கிட்டு ஹவர்ஸு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அப்படி தான் ஒரு 4000 ஹவர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சக்ஸஸாக. எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. 4000 ஹவர்ஸை வந்து முடிச்சிட்டேன் கம்ப்ளீட்டாக. நம்ம பாஸ் பண்ணிட்டோம். YouTube சேனல் வந்து மானிட்டேஷன் கொடுத்துருச்சு. சரி, பணம் தான் கொட்டுமேன்னு சொல்லிட்டு கொட்டுமேன்னு சொல்லிட்டு வாயை படந்துக்கிட்டு இருந்தால் அங்கே தாங்க ஆப்பு. எப்படின்னா, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் வீடியோஸ் இருக்குல்ல, அது நல்லா ரீச் ஆகணும். அது ரீச் ஆகுனா தான் நம்மளுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு கோடி வியூஸ் அதே மாதிரிலாம் போனால் ஒரு லேக்ஸ் கணக்கில் கிடைக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்ஸ் தானே ஃபுல்லாக ரீச் ஆகுனுச்சு. அது வந்து அது 1 கோர் அதே மாதிரிலாம் போயிடுச்சு. ஒரு கோடி போன வியூஸ்க்கு வந்து ஒரு 6000 ரூபா, 80 லட்ச ரூபாய்க்கு போன வியூஸ் வந்து ஒரு 5000 அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓரளவு வந்து ஒரு 5000 7000ன்னு சொல்லிட்டு நல்லா சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. பிக்கப் ஆனால் டயத்தில் தான் அங்கே வந்துட்டேன். அப்படியே வந்து YouTube வந்து டவுன் ஆயிடுச்சுங்க. பழைய ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டேன்ல, அதெல்லாம் இப்போ நல்லபடியாக போயிட்டு தாங்க இருக்குது. நல்லா ரெவன்யூலாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நான் என்ன முக்கியமான விஷயம் சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து ஆரம்பிங்க, அந்த மனசை மட்டும் ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். அது இல்லாமல் வந்து நிறையா பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருங்க. எனக்கெல்லாம் நிறையா வந்து வரத்தாங்க செஞ்சிச்சு. அதெல்லாம் வந்து ஈஸியாக நான் வந்து அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, என்னடா இது இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. யூடியூபர் எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு நெகட்டிவ் கமாண்ட் கூட வரக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக வந்து நெகட்டிவ் கமாண்ட் வரணும், வந்தால் தாங்க நம்மளுக்கு அடுத்த எனர்ஜி வரும். தப்பாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்காண்டியாவது நம்ம போராடணும்னு சொல்லிட்டு நம்ம போராடுவோம். அப்படி தான் நான் போராடிக்கிட்டு இன்ன வரைக்கும் 2,35,000 சப்ஸ்கிரைப் வந்து நல்லபடியாக நம்ம கடந்து வந்துட்டோம். இப்போ நல்லபடியாக வச்சுருக்கேன், நல்லபடியாக சேனல் ரன் ஆகிட்டு இருக்குது. முயற்சியை விடாதீங்க, கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்க. உங்களோட வெற்றி நல்ல அதிவேகத்தில் வந்து கொண்டு போயிட்டு ஒரு நல்ல இடத்துல விடும் YouTube சேனலு. ஏன்னா யாரையுமே வந்து கை விட்டுறாது. ஆனால் YouTube சேனலில் வந்து நிறையா பேர் வந்து கை விட்டு போயிடுறாங்க. என்னென்னா வியூஸ் வரல, சப்ஸ்கிரைப் வரல அப்படின்னு ஒரு மைண்டில் ஒரு டாட்டை வந்து வந்துட்டாலே அவ்வளோதான், சேனல் எதுவும் பண்ண முடியாது. அதை வந்து தூக்கி போட தான் முடியும், வேறு எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி அடுத்தவங்க யாராவது நெகட்டிவாக கமெண்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த நைட்டு ஃபுல்லாக என்னடா இது இப்படி பேசிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம சேனலை பார்த்து சிரிச்சிட்டாங்களேன்னு அப்படின்னு நினச்சாலும் அவ்வளோதான், நீங்கள் அங்கேயே தோத்துட்டிய, நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியாதுங்க. இது எதுக்குன்னா பொதுவாக வந்து நம்ம சேனல் பண்ணும்போது அவ்வளோ தடங்கள் வருங்க, அதெல்லாம் தாண்டி போகணும். சொல்லப்போனால் நம்ம ஃபேமிலியிலே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, திட்டுவாங்க, சிரிப்பாங்க. எங்கள் வீட்டில் சொல்லப்போனால் எங்கள் மாமாவே என்னைய அவ்வளோ திட்டு திட்டுனாங்க, என் தாய் மாமாவே. என்னென்னா எதுக்குடா அவனுக்கு தேவையில்லாத வேலை, ஒழுங்காக மற்ற வேலையை பாருடா. எங்கள் மாமாட்ட சொன்னேன், மாமா நான் வந்து வியூஸை தாண்டி நான் அடுத்தவங்களுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உண்மையில வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு அவளும் புரிய வச்சு, எங்கள் ஃபேமிலிலையும் புரிய வச்சு, அதுக்கப்புறம் எங்கள் வீட்லேயும் அவ்வளோ சப்போர்ட்டு, என்னுடைய யூடியூபுக்காண்டி அவ்வளோ பணம்லாம் கொடுத்தாங்க. ஓப்பனாக சொல்கிறாங்க, அவ்வளோ செலவு பண்ணாங்க. என் ஃப்ரெண்ட்ஸை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லணும். இதில் முக்கியமான ஆளுன்னு பார்த்தா மெஹமத்துல்லா இந்த சேனலுக்கு. எதனாலனா அவன் வந்து அவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்காங்க. உண்மையில அவனுக்கு நான் எதுவுமே பண்ணலை. அப்புறம் சாஃபி, அப்புறம் சுலேமா, எல்லாருமே வந்து ரொம்ப முக்கியமான ஆள். அப்புறம் எங்கள் மச்சான், அப்புறம் ஹசன் சொல்லிட்டு திண்டுக்கல்ல ஒரு ஃபேமிலியே இருக்குது. அவங்க எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் வாப்பாடு அம்மா எல்லாருமே எனக்கு வந்து அவ்வளோ ஆதரவாக இருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து இன்னமும் ஒரு நம்பிக்கை இருக்குங்க, எப்படியாவது YouTube சேனலில் சாதிச்சிடலாம், நல்ல ஒரு சக்ஸஸ் ஆகிடலாம், மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைப் வந்துடலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. நான் இன்னும் ஸ்டாப் பண்ணாமல் இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் சாதிச்சிடலாங்க. அந்த ஒரு சக்ஸஸோட சந்திப்போம். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள்.
மக்களே, அப்படியே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்தை தெரிவிங்க. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் சொல்லுங்கள். அடுத்த பார்ட் 2 ஒன்று போடுறேன். Okay, bye.